தமிழ் சினிமாவில் இருக்கிற சென்டிமெண்ட்டில் மிக முக்கியமான ஒரு சென்டிமெண்ட்னா ஒரு ஹீரோ டபுள் ஆக்ஷன் நடித்தா அந்த படம் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெறும் அப்படின்னு தான். அதில் மிக முக்கியமாக நம்ம சூர்யாவுக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. சூர்யா இரட்டை வேடங்கள் நடித்தாவே அந்த படம் தெறிக்க விடும், மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிறதா வரலாறு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அவருடைய முந்தைய படங்களை பற்றி சொல்லலாம். ஹரி இயக்கத்தில் அவர் நடித்த வேல் படமாகட்டும், அது அதிரி புதிரி ஹிட்டு. கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் நடித்த வாரணமாயிரம் பம்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் விக்ரம் கே குமார் இயக்கத்தில் நடித்த டுவெண்ட்டி ஃபோர், அந்த படத்தில் டபுள் ஆக்ட் ட்ரிபிள் ஆக்ட் ஆனாலும் கூட படம் முழுக்க அந்த டபுள் கேரக்டர்ஸாக வந்துருக்கும், வில்லனும் ஹீரோவும் தான். ஸோ அதனால் டபுள் ஆக்ட்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஹிட்டு. இப்படி சூர்யா இரட்டை வேடம் நடித்தாவே அந்த படம் வேற லெவலில் ஹிட்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். இப்போ கூட kanguva படத்தின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு காரணம் அந்த படத்தில் சூர்யாவும் இரட்டை வேடம் நடிக்கிறாரு, வில்லனும் அபய bobby deol அவரும் இரட்டை வேடம் நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ எல்லாத்துக்கும் ஒரு செம்ம சர்ப்ரைஸ் நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிற படத்துலையும் சூர்யா அவர்கள் இரட்டை வேடங்களில் நடிக்கிறாரு அப்படிங்கிற தகவல் தான் இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. நமக்கே தெரியும், suriya 44 படத்தில் வந்து ஹீரோயினா Pooja hegde, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ், கருணாகரன், சுஜித் சங்கர், பிரகாஷ் ராஜ் உள்ளிட்ட பிரப பல பிரபலங்கள் சேர்ந்து நடிக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா இரட்டை வேடங்கள் நடிக்கிறாரு. இது வரைக்கும் நம்ம ஒரு கெட்டப் பார்த்துருப்போம், அதாவது ஒரு நீளமான கட்டை மீசை வச்சுக்கிட்டு ஒரு படு பயங்கர கேங்ஸ்டர் கேரக்டரில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ சூர்யா அவர்கள் க்ளீன் ஷேவ் பண்ணிட்டாராம். ஸோ அந்த வேடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்டப்பில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் இப்போ நிறைய காட்சிகள் எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ என்ன தகவல்னா, இது வந்து இரட்டை வேடங்களில் சூர்யா நடிச்சிருக்காரா இல்லை சூர்யாவுக்கு ரெண்டு கெட்டப்பா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. நம்ம விசாரித்த வரைக்கும் இரட்டை வேடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் இரட்டை கெட்டப்ஸ், அதாவது ரெண்டு கெட்டப்பாக இருந்தாலும் நிச்சயமாக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து வைக்க போகிறாரு கார்த்திக் சுப்புராஜ் அப்படிங்கிறத நம்ம கிளியராக இப்போவே சொல்லிக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா அவர்கள் டபுள் ஆக்ஷனாக நடிக்கிறது பிடிச்சிருக்கு, இல்லை டபுள் கெட்டப்பில் நடிக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.